அன்பார்ந்த உள்ளங்களுக்கு அழகான பூமி ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப வில்லேஜுக்கு பக்கத்தில் விலைக்கு வந்துக்குதுங்க. ரொம்ப நீர்மட்டம் இருக்கிற ஏரியாவில் இந்த ஆறு ஏக்கரா ஒரு ஸ்கொயரான பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதானுங்க இது ஆறு ஏக்கர். பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏக்கர் பூமி இதே பூமி தானுங்க. சூப்பரான செம்மண், ஸ்கொயர் செம்மண் பூமி, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த ஆறு ஏக்கராவு. ஜலமுறையில் கிணறுமு இதான் கிணறுங்க. கிணத்துலையுமே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலால் இருக்குது. ரொம்ப மேலால் இருக்குதுங்க கிணத்துல தண்ணி. கிணத்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், ரொம்ப மேலால் இருக்குது. சுற்றி வர பயங்கரமான விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள், தண்ணி கல்லை தூக்கி போகிற பாருங்கள், ரொம்ப மேலால் இருக்குதுங்க தண்ணி. நம்ம நீர் மட்டம் இருக்கிற ஏரியா இது. பார்த்தீங்கன்னா சுற்றி வரவும் தோப்பு பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ஜெகஜோதியாக இருக்குது. வில்லேஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. அருமையான செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுமே பஸ் ரூட்டுங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி வரமே இந்த பூமிக்கு ரோடு. இது ரோடு பீஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராவுக்கு ரெண்டாயிரம் அடி ரோடு பீஸ் வருங்க. பாருங்க, ஒரு மப்புட்டு போகுது பாருங்க. அதே தானுங்க அந்த ரோடு போய் வளைஞ்சு போகும் பாருங்க மப்பட்டு. சுற்றி வரமே ரோடு பீஸுங்க. சூப்பரான லேண்டுங்க. இது மாதிரி லேண்டு எங்கேயுமே கிடையாது. பூர் செம்மண். நீர் மட்டும் பார்த்தீங்கன்னா மேலாலே ஏக்குது. சுற்றி வர தோப்பு, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்குமே போகிறக்கு கடைக்கு போகிறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கா. ஒரு கம்பெனி கட்டுறவங்க கூட அவங்க சூப்பரான லேண்டு. வாஸ்துப்படி நூறு பர்சன்ட் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்து சைட்டாக ஜலமூலையில் கிணறாவும் வடக்கு பார்த்து சைட்டாகவும் அமைஞ்சிருக்குது. சுற்றி வரமே பிளஸிங் கம்பியாலி போட்டு வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வடசரு பூமியாக வருதுங்க. சூப்பராக ஜலமூலையில் வந்து இறக்கமாக வருது. எங்கேயுமே உனைக்காதுங்க பூமி, ஒரே ஸ்கொயராக வரும். இந்த பூமி ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க ஒரு ஏக்கர். பாட்டி எடுத்தால் இருக்குதுங்க, நேராக உட்காந்து குறைச்சி பேசலாம். இது மாதிரி பூமி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி.
இது ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் இருக்குது. நம்ம ரெண்டு ஏக்கராக்கும் கூட பிரித்து கூட சொல்லியும் கூட வாங்க வாங்குகிற ஆப்ஷன் இருக்குது. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் வருது. ரெண்டு ஏக்கரை எடுத்திங்கனாலும் உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து ஒரு சைடு கார்னர் சைட்டாக வரும், ஒரு சைடு முந்நூறு அடி வருங்க வடக்கு பார்த்த சைட்டாக. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது மாதிரி பூமி அழகான பூமி எங்கேயுமே இல்லை, சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலும் அப்படியே டப்புன்னு பிடிக்கி. எல்லாம் கருமண் பூமி இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இது செம்மண் பூமிங்க. நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேரடி பாட்டியோட உட்காந்து குறைச்சி பேசலாம். அட்டகாசமாக இருக்குது பாருங்க பூமி. வடசரு பூமியாக கிளசரு பூமியாக நூறு பர்சன்ட் வாஸ்து பார்க்கறவங்களுக்கு அட்டகாசமாக அமைஞ்ச பூமி இது. இந்த பூமி பார்த்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு லட்சம். பாட்டியோடு உட்காந்து பேசுனா குறைச்சி பேசலாமுங்க. சுற்றி வரமே தாரோடு. இந்த பூமியை பார்க்கணுன்னா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. சுற்றி வரமே பிஐ பாய்க்காலும் போதுங்க பக்கத்தில். அதனால் நீர் மட்டம் வந்து இந்த ஏரியாவில் குறையவே குறையாது. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க, தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.